என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காம எடுத்து வச்சிருங்க. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, என்னோட 5 நாள் சேமிப்பு எப்படி இருந்துச்சு அப்படின்றது தான் உங்க கூட வந்து நான் ஷேர் பண்ணிக்க போறேன். நான் வந்து எந்தெந்த மெத்தட்ல மணி சேவிங் பண்ண போறேனோ அந்த மெத்தடை யூஸ் பண்ணியிருக்கேன்னா, எப்படி எப்படிலாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறேன் அப்படின்ற எல்லா விஷயங்களையும் இந்த வீடியோல நான் உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கிறேன். எதுக்காக நான் வந்து பண்ண விஷயங்களை உங்க கூட ஷேர் பண்றேன் அப்படின்னா, அப்பதான் உங்களுக்கு வந்து இப்படிலாம் பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு ஐடியா கிடைக்கும். இதுக்காக மட்டும்தான் என்னோட இந்த 5 நாள் ஃபர்ஸ்ட் 5 டேஸ் வந்து எப்படி என்னோட செலவுகள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களையும் உங்க கூட வந்து ஷேர் பண்ண போறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம நீங்க லாஸ்ட் வரைக்கும் பொறுமையா பாத்தீங்க அப்படின்னா மட்டும்தான் நான் என்ன இந்த வீடியோல சொல்லியிருக்கேன் அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே புரியும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி நீங்க யாராச்சும் இன்னும் குருசாமி பொண்ணுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ். அது மட்டும்தான் நீங்க எனக்காக கொடுக்குற பெரிய தேங்க்யூவா நான் வந்து பாக்குறேன். என்னோட கிஃப்டாவும் நான் அதுதான் எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
டே 1 ஃபர்ஸ்ட் காலண்டர் சேமிப்பு தான். காலையில எழுந்த உடனேயேவும் இல்லை அப்படின்னா அன்னைக்கு டே ஸ்டார்ட் ஆகும்போது இந்த காலண்டர் சேமிப்பை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்கிறேன். டே 1னா 1 ரூபி தான் இதுக்கு முன்னாடி எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இந்த மாசத்துல இருந்து 1 + 6 7 ருபீஸ் அன்னைக்கான என்னோட சேமிப்பா 7 ருபீஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த 7 ருபீஸை என்னோட ஃபர்ஸ்ட் சேவிங்ஸா எடுத்து வைக்க போறேன். காயின்ஸா எடுத்து வைக்காம 7க்கு பதிலா 10 ரூபாய என்னோட முதல் சேமிப்பா பண்ண போறேன். இப்போ முதல் சேமிப்பா நான் வந்து 10 ரூபாய ஸ்டார்ட் பண்றேன். நெக்ஸ்ட் நான் வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா, சீட் வந்து குலுக்கி போடணும். என்ன கார்டு வந்து வருதோ அன்னைக்கான சேமிப்பு அதுதான் அப்படின்னு சொல்லி அது மாதிரியேவும் நான் வந்து சீட் எழுதி போட்டு வச்சிருக்கிறேன். இப்போ எனக்கு என்ன கார்டு வருது அப்படின்னு பார்க்கலாமா? இதுதான் என்னோட அடுத்த சேமிப்பா நான் வந்து பண்ணியிருக்கிறேன். எனக்கு ஆரஞ்சு கலர் டிக்கெட் கிடைச்சிருக்கு. பார்க்கலாம். இதுக்குள்ள என்ன அமௌண்ட் இருக்குதோ அதுதான் என்னோட முதல் நாள் சேமிப்பு. 20 ருபீஸ் வந்து போட சொல்லுது. இப்போ இந்த கார்டு வந்து ரிமூவ் பண்ணிடலாம். ஏன்னா இதுல வந்து நான் 30 சீட் வந்து உள்ளக்கு இருக்குது. இந்த 30 சீட்டும் 30 நாளைக்கு ஒண்ணு ஒண்ணா எடுக்க போறோம். அது வந்து என்னைக்குனாலும் என்ன வேணாலும் வரலாம். ஓகேவா? இது வந்து ஃபர்ஸ்ட் நாளைக்கு எனக்கு 20 ரூபாய் வந்திருக்கு. ஸோ என்னோட சேமிப்பா 20 ரூபாயை நான் ஆட் பண்ண போறேன்.
இந்த மாதிரி உங்களோட சேமிப்பையும் குட்டி குட்டியா பண்ண ஆரம்பிங்க. எதுக்காக நான் வந்து புதுசு புதுசா வந்து இந்தந்த மெத்தட்லாம் நம்ம சேமிக்கலாம் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. நம்ம வந்து சேமிக்கிறத ஒரு ஆசையோட பண்ண ஆரம்பிக்கணும். நம்மள இன்னைக்கு என்ன வரும், என்ன அமௌண்ட்டை நம்ம எடுத்து வைக்க போறோம் அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட நம்ம சேமிக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா அன்னைக்கு வந்து நம்ம கண்டிப்பா சேமிச்சிருப்போம். அடுத்து தேர்டு சேவிங்ஸா நான் வந்து டைஸ் போடுறேன். இந்த டைஸ்ல என்ன வருதோ அந்த அமௌண்ட்டு என்னோட சேவிங்ஸா நான் எடுத்து வைக்க போறேன். 4 வந்திருக்கு. 40 ருபீஸ் என்னோட சேவிங்ஸா எடுத்து வைக்கணும். நான் 40க்கு பதிலாக 50 ருபீஸ் என்னோட சேவிங்ஸா எடுத்து வைக்கிறேன். ஏன்னா மாசத்தோட முதல்ல என்கிட்ட கொஞ்சம் அமௌண்ட் அதிகமா இருக்கும். அதனால நான் வந்து 50 எடுத்து வைக்கேன். இதே இது மாசத்தோட கடைசி ஆகும்போது அமௌண்ட் கொஞ்சம் குறையாகும் போது, இப்போ நான் 40 வந்துச்சுன்னா அப்போ என்கிட்ட 20 இருந்துச்சுன்னா நான் 20 தான் போட முடியும். ஆனா ஏதோ ஒண்ணு போடணும் அப்படின்றது மட்டும்தான் என்னோட கான்செப்டா இருக்குது. இப்போ டே 1 இந்த 3 சேவிங்ஸை மட்டும் தான் நான் ஃபாலோ பண்ணியிருக்கிறேன். டே 2 நான் என்ன சேவிங்ஸை ஃபாலோ பண்ணியிருக்கேன் அப்படின்றத நெக்ஸ்ட் பார்க்கலாம். டே 2 தான் எங்களோட வெட்டிங் டே. அதனால நான் வந்து எந்த விதமான சேமிப்பையும் பெருசா பண்ணல. ஒரு பல்க் அமௌண்ட்டா எடுத்து வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 500 என்னோட சேமிப்பா எடுத்து வைக்க போறேன் டே 2க்கு. எந்த விதமான சேமிப்பு மெத்தடையும் அன்னைக்கு நான் ஃபாலோ பண்ணல. 500 என்னோட சேமிப்பா எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா ஏதாவது ஒரு நாள்ல நம்மளால வந்து முடிஞ்ச அளவு ஏதாவது ஒரு சேமிப்பை பண்ணணும். இல்ல அப்படின்னா சின்னதா வச்சு கோல்டு வாங்கணும் அப்படின்றதான் கான்செப்ட். கோல்டு வாங்குற சுச்சுவேஷன் இப்போ இல்லை. அதனால நான் வந்து 500 என்னோட சேமிப்பா எடுத்து வச்சுட்டேன். அடுத்து டே 3க்கு போகலாம். டே 3 என்னோட சேமிப்பு எப்பவும் போல கலண்டர் சேமிப்பு தான் ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். 3 + 6 என்னது 9 வருது இல்லையா? 10 ருபீஸ் என்னோட சேவிங்ஸா எடுத்து வைக்கிறேன். அது கூடவேவும் நான் வந்து 2 சீட் அமௌண்ட் வந்து எடுத்து வைக்கணும். ஏன் அப்படின்னா நேத்தோட ரெண்டாவது நாள் வந்து நான் வந்து பல்க் அமௌண்ட்டை சேவ் பண்ணிட்டேன். அப்போ நான் அந்த சீட் ஒன்று வந்து எக்ஸ்ட்ராவா இருக்கும் இல்லையா, அது வந்து என்னைக்கு நம்ம கிட்ட அமௌண்ட் அதிகமா இருக்குதோ அன்னைக்கு வந்து நம்ம போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான். இப்போ நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி தான் மந்த் ஃபர்ஸ்ட்ல என்கிட்ட கொஞ்சம் அமௌண்ட் அதிகமா இருக்கிறதுனால இப்போவே நான் வந்து போட்டுடுறேன். அதுக்கப்புறமா வர்ற நாட்கள்லாம் என்கிட்ட அமௌண்ட் இருக்குமா இருக்காதா அதெல்லாம் யாருக்குமே தெரியாத ஒரு விஷயம்தான். அதனால டே 2க்கு டே 3க்கு அப்படின்னு சொல்லி 2 சீட்டு வந்து எடுக்க போறேன். அதுவா ஒண்ணு கீழே விழுந்துருச்சு, அதனால அதையுமே நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். என்னையும் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்ற மாதிரி இருந்துச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது நானா எடுத்தது, பிங்க் கலர் வந்திருக்கு. இதுல 200 ருபீஸ் என்னோட சேமிப்பா எடுத்து வைக்கணும் அப்படின்னு வந்திருக்கு. ஓகே, 200 என்னோட சேமிப்பா ஆட் பண்ணிடுறேன்.
அடுத்து இன்னொரு கார்டு, இதுல என்ன வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாமா? கலர்லாம் கொஞ்சம் டார்க்கா இருக்கிறதுனால சரியா தெரியவே மாட்டேங்குது. இதுல 20 ருபீஸ் தான் வந்திருக்கு. 2ன்றது என்ன லக்கான்னு தெரில, வரிசையா 2 2 2 இந்த மாதிரி கான்செப்ட்ல தான் வருது. டே 1 20, டே 2 நான் எடுத்து வைக்கல. டே 3க்கு 220, ரெண்டு அமௌண்ட் வந்து வந்திருக்கு. 20 பேஸ்ல தான் வந்திருக்கு. ஓகே, 20 ருபீஸ் வந்து என்னோட சேமிப்பா எடுத்து வச்சிடுறேன். அப்புறம் டே 3 வந்து நான் டைஸ் சேலஞ்சை ஃபாலோ பண்ணல. இதுக்கு பதிலாக என்னோட எக்ஸ்பென்சஸை கண்ட்ரோல் பண்ணி சேமிப்பை வந்து பண்ணியிருக்கிறேன். இதெல்லாம் வந்து நம்ம ரவுண்ட் ஆஃப் சேவிங்ஸ் மெத்தட் அப்படின்னு சொல்லுவோம். இனி வரப்போற நாட்கள்ல என்னோட அன்னன்னைக்கு என்ன செலவாயிருக்கு அப்படின்றதையுமே நான் உங்களுக்கு வந்து ஆட் பண்றேன். எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல் பண்ணது மூலமா நான் வந்து 50 ரூபாயும் என்னோட சேமிப்பா ஆட் பண்றேன். அடுத்தது டே 4. டே 4க்கு எப்பவும் போல நான் வந்து காலண்டர் சேமிப்பா ஃபாலோ பண்றேன். 4 + 6 10 ருபீஸ் என்னோட ஃபர்ஸ்ட் சேமிப்பா எடுத்து வைக்கிறேன். அப்புறமா ஒரு சீட்டு சேவிங்ஸ், இதுல என்ன கார்டு வருது அப்படின்றத பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க, டெய்லி டெய்லி நம்ம குட்டியானாச்சும் அன்னன்னைக்கு போடுற சேமிப்பை அப்படி அப்படியே ஆட் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா சொல்லுங்க. டெய்லியுமேவும் என்னோட சேமிப்பை என்ன பண்ணியிருக்கிறேன் இப்படி மொத்தமா போடுறதை விட்டுட்டு டெய்லியும் ஒரு ஷார்ட்ஸாவாச்சும் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஷேர் பண்ணுங்க. நான் அன்னன்னைக்கு என்னோட சேமிப்பை ஒரு ஈவினிங் ஒரு 5 to 7க்குள்ள நான் வந்து போஸ்ட் பண்ற மாதிரி வச்சுக்கிறேன். இன்னைக்குமே 20 தான் வந்திருக்கு பாருங்களேன். 20க்கும் எனக்கும் என்ன கனெக்ட்னு தெரிலையே, மொத்தமே 20 20 தான் வருது. சரி ஓகே, 20 ருபீஸா என்னோட சேமிப்பை ஆட் பண்றேன்.
அவ்வளோதான் டே 4க்கு. வேற எதுவும் பெருசா செலவும் கிடையாது. அதனால வேற எந்த சேமிப்பு மெத்தடையுமேவும் நான் டே 4க்கு வந்து ஃபாலோ பண்ணல. இப்போ நெக்ஸ்ட் டே 5க்கு என்ன சேமிப்பை நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன் அப்படின்றத ஷேர் பண்றேன். அடுத்தது டே 5. டே 5க்கு என்னோட ஃபர்ஸ்ட் சேமிப்பு காலண்டர் சேமிப்பு. 5 + 6 11ஆ? 11 ருபீஸை எடுத்து வைக்க முடியாதுல்ல, அதனால 10 ருபீஸ் தான் என்னோட சேமிப்பா எடுத்து வைக்க போறேன். ஏன்னா எப்படி இருந்தாலும் என்னோட அமௌண்ட் வந்து மேட்ச் ஆயிரும். காயின்ஸை பொறுத்த வரைக்கும் நான் சேமிப்பு அப்படின்னு சொல்லிட்டு செப்பரேட்டா வந்து நான் பண்றது கிடையாது. மேக்சிமம் இங்க நான் கூகுள் பே, ஃபோன்பே இந்த மாதிரி தான் நான் வந்து யூஸ் பண்றதும் வந்துடும். அதனால நான் செப்பரேட்டா ஒரு அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணி எந்தெந்த இதெல்லாம் அமௌண்ட்டு இப்போ ரவுண்டா வரலன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் வந்து பே பண்ண வேண்டியது 94 அப்படின்னா அதுல 6 ருபீஸ் இருக்கும்ல, அந்த 6 ருபீஸை அனதர் அக்கௌண்ட்டுக்கு கால்குலேஷன் பண்ணி வச்சுக்குவேன். 1 வீக்குக்கு ஒருக்க அதை வந்து அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவேன். 1 மந்த்துக்கு மொத்தமா அதை வந்து ட்ராப் பண்ணி எடுத்துக்குவேன். இப்போ நான் லாஸ்ட் மந்த்து சேமிச்ச அமௌண்ட்டை நான் வந்து சேவிங்ஸ்ன்னு சொல்லி செப்பரேட் அக்கௌண்ட்ல வச்சிருக்கிறேன் இல்லையா, அதுல போய் போடுற மாதிரி அந்த அமௌண்ட் அப்படியே சேவிங்ஸ்க்குன்னு போயிரும். இந்த அமௌண்ட் வந்து இப்படி யூசேஜுக்கு இப்படி வந்துடும். இப்படிதான் மாத்தி மாத்தி வந்து நான் அமௌண்ட்டை வந்து யூஸ் பண்ணிக்குவேன். அடுத்ததான் டைஸ் சேலஞ்ச் போடுறேன். டைஸ்ல என்ன வருதோ 1 வந்திருக்கு. ஆனா நான் இந்த இடத்துல 10 ருபீஸ் வைக்கல, 100 ருபீஸ் வந்து என்னோட சேமிப்பா பண்ண போறேன். நம்மளுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட சேமிப்பை மாத்திக்கணும். நம்ம கிட்ட என்ன கேஷ் இருக்கோ அதை பொறுத்து. இதுக்காக தான் நான் வந்து சொல்றேன், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களோட சேமிப்பை பண்ணுங்க, அப்படின்னா தான் உங்களால வந்து சக்சஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி. இதுல ஒரு சீட் எடுக்கிறேன். என்ன கார்டு வருதோ அதுதான் என்னோட இன்னைக்கான சேமிப்பு, 5வது நாளுக்கான சேமிப்பு. எப்ப பார்த்தாலும் பிங்கே வேற கலர் எடுக்கலாம். 10 ருபீஸ் வந்திருக்கு. என்னோட சேமிப்பா 10 ருபீஸை நான் எடுத்து வைக்க போறேன். எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல் பண்ண அமௌண்ட்டை செப்பரேட் பண்ணி வைப்பேன். அப்படி செப்பரேட் பண்ற அமௌண்ட்டை வச்சுதான் இந்த மாதிரி டைஸ் சேலஞ்சு, இந்த சீட் சேலஞ்சு இதெல்லாம் போடுறதுக்கு அமௌண்ட் வேணும் அப்படின்னா என்னோட எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல்ல நான் சேவ் பண்ணி வைக்கிறது தான் இந்த மாதிரி ஒரு விளையாட்டா நான் வந்து சேமிக்க ஆரம்பிச்சிருக்கிறேன். புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோலும் பண்ணி ரவுண்ட் ஆஃப் சேவிங்ஸும் பண்ணி இந்த மாதிரி டைஸ் போட்டு அதுக்கப்புறமா ரவுண்ட் ஆஃப் சேவிங்ஸ் பண்ணி இப்படியெல்லாம் எல்லா விதத்துலையும் நம்மளால சேமிக்க முடியாது. ஏதாவது 1-2 மெத்தடை தான் ஃபாலோ பண்ண முடியும். நான் இந்த 3 மெத்தடை தான் ஃபாலோ பண்ண போறேன். இந்த 3 மெத்தட்ல டெய்லி என்னென்ன அமௌண்ட் வருதோ அதை தான் என்னோட சேமிப்பாவும் எடுத்து வைக்க போறேன்.
உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா சொல்லுங்க. டெய்லியும் என்னோட சேமிப்பை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்படி தொடர்ந்து 5 நாளைக்கு நம்ம பார்க்கும்போது கண்டினியூவா இருக்கிற மாதிரி இருக்கும். இதே இது நம்ம டெய்லி டெய்லி பார்த்துட்டோம் அப்படின்னா அன்னன்னைக்கு அன்னன்னைக்கு எடுத்து வச்சிருவோம் இல்லையா? அப்படி உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா சொல்லுங்க. அப்படியே என்னோட சேமிப்பை இனி டெய்லியுமே கண்டினியூ பண்றேன். ஷார்ட்ஸ் வீடியோவா உங்களுக்காக கொடுக்குறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.